Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி Thursday morning. வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் அண்ட் breakfast ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். லஞ்சுக்காக சூடாக சாதம் வடித்து எடுத்து வச்சாச்சு. அடுத்து பொரியலுங்க. என்ன பொரியல் பண்ணியிருக்கேன்னா, நல்லா நார்ச்சத்து நிறைந்த பீன்ஸ் பொரியல் தான் செஞ்சு வச்சுருக்கிறேன் இன்றைக்கி. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இதுக்கு மேட்சிங்காக இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா, காரசாரமாக நல்லா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் இன்றைக்கி வச்சுருக்கேன் நான். பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக சூப்பராக கத்திரிக்காய் மிதக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து மூட்டு கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். அப்புறம் மார்னிங் breakfast டுக்கு இன்றைக்கி சிம்பிளாக தான் செஞ்சுருக்கிறேன். ரவை உப்புமா தான் இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கிறேன். ரவை உப்புமாவுக்கு நாட்டு சர்க்கரை தான் வச்சு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம். அடுத்து இடையில குடிக்கிறதுக்காக நல்லா வெயிலுக்கு இதமாக கொஞ்சம் மோரும் அடித்து வச்சுருக்கிறேன். இந்த மோர் வந்து ஸ்பெஷலான மோர். இதில் என்னென்னலாம் கலந்துருக்கேன்னா, மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி, சீரகம், மிளகு, உப்பு, தயிர் இதெல்லாம் சேர்த்து அடிச்சுட்டு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து குடிச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.